காட்டில் மழைக்காலம் முடிந்து குளிர்காலம் ஆரம்பமானது. பறவைகள் எல்லாம் குளிரில் ரொம்ப வாடின.
இன்னைக்கு என்ன இப்படி குளிரா இருக்கு? வெளியிலேயே போக முடியல வேற, ரொம்ப குளிருது. கொஞ்சம் வெயில் வந்துச்சுன்னா தானே நம்ம இரை தேட போக முடியும். எப்பதான் வெயில் வருமோ தெரியல. சரி, நம்ம வீட்டுக்குள்ளேயே போயிடுவோம். அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. கொஞ்சம் எடா செல்லம், இந்தோ வெயில் வந்துடட்டும். அம்மா உனக்காக காட்டுக்குள்ள போய் இரை தேடி நெல்மணிகள் ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்குறேன். கண்டிப்பா உனக்கு இன்னைக்கு நெல்மணிகள் இல்லை, பழங்கள் ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வந்து தரேன், சரியா? சரிம்மா, ஓகே.
இவங்க பேசிக்கிட்டு இருந்த கொஞ்ச நேரத்திலேயே சூரியன் வந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா குளிரும் போக ஆரம்பிச்சது.
உங்களுக்கு மீனுக்குருவியை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல ரெட் ஹார்ட் கொடுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
அதுக்கப்புறம் மீனுக்குருவி தான் குஞ்சுகளுக்கு இரை தேடுறதுக்காக காட்டுக்குள்ள போணுச்சு. அது எதிர்பார்த்த மாதிரியே ஒரு ஆப்பிள் பழம் அங்கே கிடைச்சிது. அந்த ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கிட்டு மீனுக்குருவி தான் கூட்டுக்கு வந்துச்சு.
சொல்லுங்களா, இங்க பாருங்க, அம்மா உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்க. ஐ, ஆப்பிள்! அம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா
அப்படின்னு சொல்லிட்டு குஞ்சுகள் ரெண்டு பேருமே ஆப்பிள் பழத்தை சாப்பிட ஆரம்பிச்சது. அன்னைக்கு நைட்டு இவங்க எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குனாங்க. தூங்கும்போது யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டது.
யாரது? யாரு இந்த நேரத்துல யாரு? மீனு, நான் தான் கோரி வந்திருக்கேன். கதவை திற மீனு. என்ன கோரி, இந்த நேரத்துல இங்க வந்திருக்க? என்னாச்சு? ஏன் இந்த நைட் டைம்ல வந்திருக்க கோரி? என் வீட்டுல ரொம்ப குளிர் அதிகமா இருக்கு மீனு, அங்க இருக்கவே முடியல. கூட்டுல திறந்துதான் இருக்குதா, அதனால குளிர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. எத்தனை போர்வை போத்துனாலும் குளிர் போகவே மாட்டேங்குது. அதனாலதான் உன் வீட்டுக்கு கொஞ்சம் தங்கிக்கலான்னு இங்க வந்திருக்கேன். நீ எனக்கு ஒரு ரெண்டு நாள் தங்க இடம் கொடுத்தீங்கன்னா அதுக்குள்ள நான் என்னோட கூட்டை நல்லா ஸ்ட்ராங்கா கட்டிடுவேன் மீனு. எனக்கு தங்கறதுக்கு இடம் கொடுக்குறியா மீனு? அதனால என்ன கோரி, நீ இங்க தங்கிக்கலாம். ஒருத்தவங்களுக்கு ஆபத்துல உதவி செய்யாம இருந்து நம்ம என்ன செய்ய போறோம்? அதனால கண்டிப்பா நான் உனக்கு இந்த உதவி செய்யறேன்
அப்படின்னு மீனும் கோரிக்கிட்ட சொன்னுச்சு. ஆனா மீனு சொன்னது மீனோட குஞ்சுகளுக்கு பிடிக்கவே இல்லை.
அம்மா, ஒரு நிமிஷம் இப்படி வாங்களேன்.
என்னம்மா ஏன் இப்படி கூப்பிடுறீங்க? அம்மா, நீங்க நினைக்கிற அளவுக்கு அந்த கோரி ஒன்றும் நல்லவ கிடையாதுமா. அவளுக்கு உதவி செய்யணும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு நைட்டு மட்டும் வேணா தங்க வச்சுட்டு காலையில வீட்டுக்கு அனுப்பி விட்டுருங்கம்மா. இது நமக்கு ஒத்து வராது. நம்ம குடும்பத்துக்குள்ள அவ வந்தானா ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவா. அதனால தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்கம்மா. அப்படி நினைக்க கூடாதும்மா. ஆபத்துல தானம்மா நம்ம உதவணும். அவங்க வீட்டில் குளிர் அதிகமாக இருக்குல்ல, இந்த குளிர்காலம் வரைக்கும் அவங்க நம்ம வீட்டிலேயே தங்கிக்கிட்டோம். குளிர் போனதுக்கு அப்புறம் அவங்க தனியாக கூடு கட்டிட்டு போயிடுவாங்க. சரியாம்மா? அப்படி தப்பா நினைக்க கூடாதுடா
அப்படின்னு மீனு சொன்னுச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு எல்லாருமே தூங்கிட்டாங்க. காலையில் எந்திரிச்சதுமே மீனுக்குருவியோட சேர்ந்து கோரியும் இரை தேட போணுச்சு. ஆனால் இரை தேட போன இடத்துல கோரி ரொம்ப சோம்பேறித்தனமாக அங்கேயும் இங்கேயும் உட்காந்துருந்துச்சு. மீனுக்குருவி கோரிக்கும் சேர்த்து உணவுகளை எடுத்துக்கிட்டு வந்துச்சு. எல்லாரும் வீட்டில் வந்து உட்காந்து சாப்பிட்டாங்க. அடுத்த நாள் மீனுக்குருவி மட்டும் இரை தேட போணுச்சு. மீனுக்குருவி இரை தேடி போன கேப்பில் மீனுக்குருவியோட குஞ்சுகளை கோரி வீட்டை விட்டு வெளியில தள்ளி கதவை சாத்திருச்சு.
அதோட பிளான் குஞ்சுகளுக்கு தெரியல.
கோரியக்கா, ஏன் எங்களை விட்டுட்டு கதவை பூட்டுனீங்க? கதவை திறங்க கோரியக்கா. வெளியில ரொம்ப குளிரா இருக்கு. எங்க அம்மா வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. சீக்கிரமா கதவை திறங்க, நாங்க உள்ள வந்து உட்காந்துடுறோம்.
குஞ்சுகள் எவ்வளோ கத்துனாலும் கோரி கதவை திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மீனுவும் தான் வீட்டுக்கு வந்தது.
கோரியக்கா, ஏன் பிள்ளைங்களை வெளியில தள்ளி கதவை சாத்திருக்கீங்க? வெளியில ரொம்ப குளிரா இருக்கு பாருங்க, நீங்க கதவை திறங்க. இல்ல மீனு, இனிமே இதான் என் வீடு. நீங்க வேற எங்கேயாவது போய் கூடு கட்டிக்கோங்க. என்னால இனிமே புதுசா கூடெல்லாம் கட்ட முடியாது. ரொம்பவே அழகா இருக்கு உன் வீடு. அது மட்டும் இல்லாம குளிர்னாலும் மழைனாலும் ரொம்பவே பாதுகாப்பா இருந்துக்கலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த வீட்டை என்னால விட்டு கொடுக்க முடியாது மீனு. இந்த வீட்டுல நானே இருந்துக்கிறேன்
அப்படின்னு தன்னோட அதிகாரத்தனத்தோட சொன்னுச்சு கோரி. மீனுவுக்கு என்ன செய்யறதுனே புரியல.
என்ன இப்படி செஞ்சிட்டீங்க? உங்களுக்கு நான் குளிரா இருக்கு, உங்களுக்கு உதவலான்னு செஞ்சுதான் உங்களை வீட்டுக்குள்ள சேர்த்தேன். அதுக்கு செய்யற கைமாறா இது? இனிமே உங்களை நம்பவே கூடாது. என்ன செஞ்சாலும் உங்களை நம்பவே மாட்டேன். ச்சே, இப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகியா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சரி வாங்க, நம்ம போய் நல்ல வீடு கட்டலாம்.
அப்படின்னு சொல்லி மீனுக்குருவி வருத்தத்தோட அந்த காட்டை விட்டு வேற இடத்துக்கு போணுச்சு. போனதுக்கு அப்புறம் அது ஒரு நல்ல வீடா கட்டிருச்சு. அந்த வீடு ஒரு நதிக்கரை ஓரமா இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவும் பாதுகாப்பாகவும் இருந்துச்சு. மீனுவை விரட்டி விட்ட சோம்பேறிக்காகம் டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த குப்பைகளை வீட்டிலேயே போட்டு வச்சிருந்துச்சு. ரொம்ப நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சுது. அந்த வாடைக்கும் அந்த குப்பைகளுக்கும் அந்த வீட்டுக்குள்ள பாம்பு ஒன்று வந்து பூந்துருச்சு. பாம்பை பார்த்துட்டு கோரிக்காகம் ரொம்பவே பயந்துருச்சு. பாம்பை பார்த்துட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சுது. பாம்பு கத்துனதுல உடனே கோவத்துல அந்த பாம்பும் கோரிக்காகத்தை கொத்திடுச்சு. கோரிக்காகமும் அப்படியே வலி தாங்க முடியாம செத்து போச்சு. மீனுவை ஏமாத்தின கோரிக்கு தகுந்த தண்டனை கிடைச்சிது. மீனுவும் ஒருவேளை இந்த வீட்டில் இருந்திருந்தது அப்படின்னா அதோட வீட்டை ரொம்பவே சுத்தமாக வச்சிருந்திருக்கும். பாம்பும் அந்த வீட்டுக்கு வந்திருக்காது. மீனுவை ஏமாத்துனதுனால காகத்துக்கு இந்த நிலைமை.